சகரியா நான்கு ஆறுல பார்க்கிறோம், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, அவருடைய ஆவியினாலே ஆகும், ஆவியினாலே ஆகும். இப்ப இருக்கிற காலகட்டத்தை பார்த்தீர்களா? என்றுமே இல்லாத அளவுக்கு சூழ்நிலைகள் மாறிக்கொண்டிருக்கிறது. நாளைக்கு நாம் உயிரோடு இந்த உலகத்தில் இருப்போமா என்பது சந்தேகக்குறியா இருக்கிறது. ஒரு பக்கம் விசுவாச வார்த்தை, ஓகே, ஆபிரகாமின் விசுவாசம் மட்டுமல்ல, ஈசாக்கின் கீழ்ப்படிதல் அங்கே அற்புதத்தை கொண்டு வந்தது. பிள்ளைகள் பெற்றோருக்கு கீழ்ப்படியணும். பிள்ளைகள் இருக்கிறீங்களா? பிள்ளைகள் எல்லாம் கை தூக்குங்க, நல்லா தூக்குங்க. நீங்க பிள்ளைகளா பெற்றோரா? பிள்ளைகள் தானே. I want ask one question. What is the fifth commandment in God's Ten Commandments? You know Ten Commandments? Old Testament is Moses Ten Commandments. God gave Ten Commandments to Moses to give Israel people. In the Ten Commandments, what is the fifth commandment?
நீ கனம் பண்ணுவாயாக.
யாரு சொன்னது? பெற்றோரா பிள்ளைகளா? பெற்றோர் சொல்லிட்டாங்க, அவங்க முந்திக்கிட்டாங்க. கான்வென்ட்ல படிக்கிறவங்க யார் சொல்றது? What is the fifth command fifth commandment? You tell. Forget. You. What is the fifth commandment?
Tamil தான் தெரியும்.
Fourth? You don't know English? You are looking like English people. That is not English. Thai, not English. Who can say in English? English is very easy than Tamil. English two forty-seven letters. Uh, sorry, Tamil two forty-six letters. English only twenty-six. So easy. I am not uh, learned by spoken English or any degree. Only old S S L C. I can preach in English better than Tamil. கஷ்டப்பட்டு நான் தமிழ்ல பேசிக்கிட்டு இருக்கிறேன் தெரியுமா? விட்டு பாருங்க, இங்கிலீஷ் பிச்சு விளாசிருவேன் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும். How can? God's grace. If you learn English, you can go to North India to preach gospel and other countries. Tamil okay, our mother tongue. I give honor because mother tongue Tamil. But you go other new. ஒரு சொக்க பேண்ட் மட்டும் வாங்கி வச்சுக்கணும், இன்னொன்று வாங்காத இருக்கிறோமா? ஒரே சுடிதார் போதுமா? கேட்குறோம்ல அடுத்த வருஷம் கிறிஸ்துமஸுக்கு அஞ்சாயிரம் ரூபாயில சுடிதார் வாங்கி கொடுக்கறதுக்கு வக்கு இல்லை, ஏன் பெத்த கேட்டியா? அம்மா பார்த்து சிரிக்கிற.
அம்மா சாரிம்மா, அது பார்வையா சொல்லுது, அஞ்சாயிரம் ரூபாய் வேணாமா, ஒரே இரநூறு ரூபாய்க்கு போதும்ன்ற மாதிரி இருக்கிறாங்க பசங்க. நீ அஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கி கொடுக்க முடியல, அதை வரைக்கும் பேசிக்கோ, ஏன் பெத்த கேட்கக்கூடாது. தகப்பனை தாயை பார்த்து ஏன் பெற்றாய் என்று கேட்கிறவனுக்கு அது கூட தெரியாது. ஐயோ எல்லாம் சொல்லுங்க, நீங்க எவ்வளவு வாய் தந்தாலும் எனக்கு தெரியாது. ஐயோ, what is the meaning? ஐயோ, dangerous. God created you, not your mother and father. என்னயா தப்பு தப்பா பேசுறீங்க? பிள்ளைகள் கர்த்தரால் கிடைக்கும் சுதந்திரம், அதுதான் உண்மை. கல்யாணம் பண்ணா குழந்தை பிறக்குது, இதுல போய் என்ன யார் அப்படி கேட்கறது? எழுந்து நில்லு, பதில் சொல்றேன். உலகம் ஃபுல்லா கோடிக்கணக்கான தம்பதியர் குழந்தை இல்லாம இருக்கிறாங்களே, இதுக்கு பதில் சொல்லி ஆகும். பிள்ளைகள் கர்த்தரால் கிடைக்கும் சுதந்திரம், அதற்கு ஒரு நிகழ்ச்சி தான் திருமணம். உலகத்தில் ஒரே ஒரு கன்னிகை கர்ப்பமாகி ஒரு குழந்தை பெற்றெடுப்பார்கள், அவர்கள் தான், அவர்தான் இயேசு. அதனால தான் அப்பவே சொல்லிட்டார், ஒரே கன்னிகை, புருஷனுடைய தாம்பத்திய வாழ்க்கை இல்லாத ஒரு கன்னிகை, அவர்கள் வயிற்றிலே இருந்து ஒரு பாலகன் பிறப்பார், அவர்தான் இம்மானுவேல் என்று சொல்லக்கூடிய இயேசு. கையை தட்டு அல்லேலூயா. மீதி யாரா இருந்தாலும் after marriage God giving the blessing, child blessing. கிடைக்கலையா? கல்யாணமாகி சில ஆண்டுகள், பல ஆண்டுகள், ஆண்டவர் அந்த ஒரு குறிப்பிட்ட பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம் என்கிற அந்த குறிப்பிட்ட வாக்குத்தத்தம் அந்த தம்பதியர் வாழ்க்கையில இன்னும் நிறைவேற்றாமல் தாமதம் பண்ணியிருக்கிறார், பொறுத்திருக்கிறார். அதற்கு ஜெபம் பண்ணும் பொழுது அந்த ஜெபம் ஆண்டவர் சமூகத்தை எட்டுகிறது, ஆண்டவர் அற்புதம் செய்வார். Praise Lord, hallelujah. அது வரைக்கும் காத்திருந்து ஜெபிக்கணும். அப்படியாப்பட்டவங்களை குறை சொல்லவும் கூடாது. குழந்தை பிறந்தாதான் பரலோகம் போக முடியும்னு எங்கன்னா இருக்குதா? திருமணமான பிறகு ஒரு குழந்தையாவது இல்லாவிட்டால் அவர்கள் பரலோகத்தில் பிரவேசிக்கவே முடியாது. அப்படி இருக்குதா? கிடையாது. அது தனி உலகத்தோடு போகிறது. கர்த்தரால் கிடைக்கிற சுதந்திரம் கரெக்ட். அப்போ சுதந்திரமாக உங்க பெற்றோருக்கு ஆண்டவர் உங்களை கொடுத்திருக்கிறார். தெய்வத்தை காண முடியாது, ஆனால் ஒவ்வொரு வீட்டிலே இரண்டு பேசும் தெய்வங்களை அதே ஆண்டவர் வைத்திருக்கிறார். Who is the two gods? அப்பா, அம்மா. ரெண்டுத்துக்கும் வந்துட்டு ஒட்டுது பாருங்க. அதான் அந்த அன்பு. காலேஜில் படிக்கிற ஒரு வாலிப பொண்ணு அவங்க அம்மா மரிச்சிட்டாங்கன்னு நியூஸ் வருது. அது பஸ் ஏறி வந்துச்சு. எல்லாரும் அழுதுன்னு இருக்கிறாங்க. சொந்த மகா வருது வருது, வழி விடு வழி விடு எல்லாம் வந்து பார்த்துட்டு அம்மா அப்படி ஆடல, தாயே தாயே.
ஒரு அம்மா கூப்பிடுச்சு, வா, நீ கிறிஸ்துவனா இந்துவா? கிறிஸ்துவன். நான் தாயே மகமாரின்ற மாதிரி கத்துற, அம்மான்னு தான் கத்தான், என்ன உனக்கு குறைஞ்சிட்டு போறேன்? இல்ல, அந்த லிப்ஸ்டிக் வந்து அம்மா அம்மான்னா ஒரு மாதிரி ஆயிடும், அதனால தான் தாயே தாயே உதற ஒட்டாம நான் அழறேன். இன்னும் லூசா இருக்கும் அது பாருங்க. உனக்கு அம்மாவோட லிப்ஸ்டிக் ஓஸ்தியா திமிரு தானே? யோசிக்கணும். அம்மா என்று சொன்னால் தான் உதடுகள் கூட ஒட்டும், தாயே என்று சொன்னால் உதடுகள் கூட ஒட்டாது. நான் நீ என்று சொன்னால் உதடுகள் ஒட்டாது, நாம் என்று சொன்னால் தான் உதடுகள் கூட ஒட்டும். நான் ஒற்றுமை குறிக்குது. என்ன பண்றது, சூடா காத்து அடிக்குது, வெயில் நேரம், கொரோனா வேற சுத்தி, டீப்பா பேசினாலும் பிரசங்கம் கொஞ்சம் அதுல நகைச்சுவை கலந்துருந்தா தான் உங்களுக்கு கொஞ்சம் உற்சாகமா இருக்கும். கரெக்டா? வாழ்க்கையில ஒரு நாளைக்கு பத்து நிமிஷமானா சிரிக்கிறீங்களா? அது முதல்ல கேட்க வேண்டியது கேள்வி. குறைஞ்சது பத்து நிமிஷம் இல்ல, நிறைய பேர் இல்ல சிரிக்கணும். கல்யாணமான புருஷர்களே, என் கண்ணுக்கு தெரிகிறீர்களா? உங்க சொந்த மனைவியை பத்து நிமிஷமானா சிரிக்க வைக்கிறீங்களா இல்லையா? கை தூக்க சொல்லல, அவமானம், வீட்டுல போய் தூக்கிங்க. ஆனா ஐயா ஜெபம் பண்ணுகிறார், கையை தூக்கிட்டு சொல்லக்கூடாது ஆண்டவரே. உங்க புருஷன் சிரிப்பு காட்டுறாரு, தமாஷா பேசுறாரு, சிரிக்கிறீங்களா இல்லையா? இவருக்கு இப்பதான் வந்துச்சு மூடு, சிரிப்பு நிறுத்தும் ஐயா, நைட்டுக்கு என்ன சாப்பாடு செய்யுதுன்னு ஒன்றும் புரியாத உக்காந்துக்கிறேன். அப்படியும் சொல்லக்கூடாது. பூக்களில் சிறந்த பூ சிரிப்பு, சுவைகளில் சிறந்தது தெரியாது. ஆமா, நீங்க என்னதான் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க? பூக்களில் சிறந்த பூ சிரிப்பு, சுவைகளில் சிறந்தது நகைச்சுவை, புன்னகையை காட்டிலும் சிறந்தது புன்னகை. வாய் விட்டு சிரித்தால் ஆ அது தெரிஞ்சு வச்சுருக்கிறீங்க. ஏதோ தெரியாம காத்துல வந்திருக்குது அந்த கீதம். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். நீங்க நினைக்கலாம் சிரிப்பது பாவம், பைபிள்ல தெளிவா இருக்குது, பாவம் அல்ல. உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள் என்று சொன்னார் இயேசு. பொய்யாய் சொன்னாலே சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள் என்று சொல்றப்ப மகிழ்ச்சியான தருணம் வந்தா சிரிக்கணுமா இல்லையா? துள்ளி குதியுங்கள், சந்தோஷப்படுங்கள். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள் என்று ஏன் ஏன் மறுபடியும் சொன்னார் பவுலு பிலிப்பியர் நாலு நாலுல, கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள். அதோட விட்டுருக்கலாம்ல. பரிசுத்த வேதாகமத்துல ஏன் அத மறுபடியும் சொன்னதா அவர் எழுதியிருக்கிறார் ஆவியானவர். ஒரு சிலருக்கு ஒரு தடவை சொன்னா மாண்டல ஏறாதான், ரெண்டு தடவை சொன்னாதான் ஏறுமா. நாங்களே சின்ன பசங்களா இருக்கிறப்போ எங்க அப்பா அம்மா எதுனா ஒரு வேலை சொல்லுவாங்க. முதல் முறை சொல்லுவாங்க பாருங்க, நாங்க செய்யவே மாட்டோம், கம்முன்னு தான் இருப்போம். ரெண்டாவது முறை, டேய் என்ன நின்று இருக்கிற அப்பே சொன்னல, அப்பதான் போவோம். முதல் முறை சொல்றதுக்கு மரியாதையே கிடையாது. வெளிப்படுத்தல் விசேஷம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்துல மட்டும் இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன் அப்படின்னு மூணு சொல்ற சொல்றாரு. மூணு இடத்துல வருது பாருங்க. ஆண்டவர் எவ்வளவு நம்மளை புரிஞ்சு வச்சிருக்கிறாரு. பவுலப்போஸ்தலன் புரிஞ்சு வச்சுக்கிட்டு இருக்கிறத விட அவருக்கு என்ன தோணுது, ரெண்டு தடவை சொன்னாதான் நம்ம ஜனங்களுக்கு மண்டல ஏறும். இயேசு பாருங்க, வெளிப்படுத்தல் கடைசி அதிகாரத்துல மட்டும் மூணு இடத்துல, அந்த ஒரே அதிகாரத்துல இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன். நீங்க ஒன்னும் டவுட்டா இருந்தா படிச்சு பாருங்க. அந்த ஒரே அதிகாரத்துல யோசிக்கணும். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பது எங்கள் பலன்.